எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்திலே நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களால் என்பது எனக்கு தெரியும். ஆய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். எதுவும் கிடைக்காது, கவலைப்பட தேவையில்லை. நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழி. அந்த வழி என்பது நமக்கு காட்டியிருக்கிற தெய்வங்களுடைய வழி. அந்த தெய்வங்களை இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டிகள். அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்துல இன்று பேசியிருக்க இயலாது. புரட்சி தலைவர் பிறந்த நாள் இன்றைக்கு நடைபெறுகிறது. 1972 இயக்கத்தை துவங்குகிற போது நான் சாதாரண தொண்டன். சொன்ன இரண்டே வரிதான் அங்கே. புரட்சித்தலைவருடைய பெயர் இல்லை, படமில்லை, அம்மாவுடைய படமில்லை என்று தான் சொன்னேனே தவிர, அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன். என்னை அழைத்தார்கள். அழைக்கிற போது இதை பார்த்த உடனே என்னங்க அம்மா படம் இல்லையே, தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன். இவ்வளவுதான். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார். நான் புறக்கணிக்கவில்லை. அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்னை வாழ வைத்தவர்கள், நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள், பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள். ஆகவேதான் அவரிடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன். அவர் 5 பேர் வந்தார்கள். அவரிடத்திலே சொன்னேன். இன்னைக்கெல்லாம் எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்காங்க, அது வேறு. அதுக்கெல்லாம் சொன்னால் வெறும் வம்பா போயிடும். அது ஒரு கான்ட்ரவர்சியில் பண்ணிடுவாங்க. எத்தனையோ பேசுறாங்க. ஏதாவது தன்னலம் கருதாது பாடுபடக்கூடியவன் மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைத்தவன் நான், மறந்துவிடக்கூடாது. என்னை சோதிக்காதீர்கள், அதுதான் என்னிடத்திலே வேண்டுகோள். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்கே இருக்கிற உங்களை போன்றவர் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு 9வது முறை சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் உங்கள் திருக்கரங்கள் தானே உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. இருக்கிறேன், தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறேன், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடு இருக்கிறேன். ஆனால் சில பேர் நினைக்கிறார்கள், கருத்துக்களை சொல்லுகிறார்கள் மாற்று முகாமில் இருந்து. அவளை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம், ஒற்றுமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம், விட்டுக் கொடுக்கிற இயக்கம், மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் நான் எதற்காக சொல்லேன் சொன்னால், தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம்.